சத்தியம் இட்டு சொல்லுகின்றார். ஐயா என்ன சொல்லுகின்றார்? சத்தியமா மக்கா இந்த உலகம் அழிஞ்சாலும் என்ன செய்யாது, அழியாதுன்னு சொல்லி சொல்லுகின்றார். தொடர்ந்து அறிவதற்கு முன்பதாக ஐயாவுடைய ஒரு பாடல். இந்த உலகத்திலே ஒரு ஒரே ஒரு கேள்வி மட்டும் வச்சிடறோம், வந்து என்ன செய்யணும், பதில் சொல்லணும், இல்ல கை தூக்கி பதில் சொல்லணும். அப்பதான் நாங்க என்ன செய்ய முடியும். இங்க இந்த லைட் இருக்கனால இந்த பக்கம் உள்ள ஆளும் தெரிய மாட்டேங்குது. ஒரு சத்தம் போட்டு கூட கை தூக்கி சொல்லிக்கலாம். உலகத்துல ஒரு நாளும் இல்லாது போகாது, என்னைக்கு இருக்கக்கூடிய வஸ்து எது சொல்லுங்க, யோசிச்சு வச்சுக்கோங்க. சரிதானா? ஒரு பாடல் உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு நேரம் இருக்குது. இப்பவுமே கையை தூக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட ஃபர்ஸ்டா கேட்கலாம். சரி சரி ஐயா.
தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரே, தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரே, தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா தானே தேன்மாரி பொழியுறத பாரையா, தானே தேன்மாரி பொழியுறத பாரையா.
சங்குமணி சத்தமடி சத்தியமா கேட்குதடி, சங்குமணி சத்தமடி சத்தியமா கேட்குதடி, காணாத காட்சியடி கண்ணம்மா எனக்கு கண்ணிரண்டு தெரியுதடி கண்ணம்மா, எனக்கு கண்ணீரண்டு தெரியுதடி கண்ணம்மா.
வானவரும் தானவரும் ஆதிமொழியானவரும், வானவரும் தானவரும் ஆதிமொழியானவரும், கூடி வரும் காட்சியதோ பாரையா, அட பாரையா, இந்த குவலயத்தில் சொர்க்கம் இது தானையா, இந்த குவலயத்தில் சொர்க்கம் இது தானையா.
ஆமா. என் ஆசை பலிக்குதம்மா எல்லாமும் நடக்குதம்மா, என் ஆசை பலிக்குதம்மா எல்லாமும் நடக்குதம்மா, ஏழுதல் மத்திலும் கண்ணம்மா அடியே கண்ணம்மா, இந்த காட்சிக்கு நீ ஈடு இணை ஏதம்மா, இந்த காட்சிக்கு நீ ஈடு இணை ஏதம்மா.
தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரே, தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரே.
காணாத காட்சியடி கண்ணம்மா, எனக்கு கண்ணிரண்டு தெரியுதடி கண்ணம்மா, எனக்கு கண்ணீரண்டு தெரியுதடி கண்ணம்மா.
பாடுவல தாங்கி நம்மை பாருலகில் காத்தவரை, பாடுவல தாங்கி நம்மை பாருலகில் காத்தவரை, பஞ்சப்பதி தாங்கலங்கோ பாரையா, நீ வாரையா, ஏக பரம்பொருளை வணங்கி வரோ கேளையா, ஏக பரம்பொருளை வணங்கி வரோ கேளையா.
அருந்தவ செய்தவரை பெருந்தவமானவரை, அருந்தவ செய்தவரை பெருந்தவமானவரை, பணிந்தால் தீர்ந்து விடும் வழக்கு அந்த வழக்கு, அது விடுகிறது பாரு அந்த கிழக்கே, அது விடுகிறது பாரு அந்த கிழக்கே.
தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரே, தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரே.
காணாத காட்சியடி கண்ணம்மா, எனக்கு கண்ணிரண்டு தெரியுதடி கண்ணம்மா, எனக்கு கண்ணீரண்டு தெரியுதடி கண்ணம்மா.
அன்பருக்கு தவமிருக்கும் தந்தை அவர் தயவிருக்க, அன்பருக்கு தவமிருக்கும் தந்தை அவர் தயவிருக்க, சங்கடங்கள் நமக்கு இனி ஏதையா, இனி ஏதையா, சகல செல்வம் நமக்கு வரும் பாரையா, இனி சகல செல்வம் நமக்கு வரும் பாரையா.
கயாமுமே நிவனம் கருணையின் தேவனவன், கயாமுமே நிவனம் கருணையின் தேவனவன், கேட்டது கேட்டபடி கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான். மாய கண்ணனவன் என்றும் துணையிருப்பான், மாய கண்ணனவன் என்றும் துணையிருப்பான்.
தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரே, தேரேறி வாராரையா தட்சணத்து வைகுண்டரே, தேவாதி தேவரெல்லாம் கண்ணையா, வானிலே தேன்மாறி பொழியுறத பாரையா, வானிலே தேன்மாறி பொழியுறத பாரையா.
சங்குமணி சத்தமணி சத்தியமாக கேட்குதடி, சங்குமணி சத்தமணி சத்தியமாக கேட்குதடி, காணாத காட்சியடி கண்ணம்மா, எனக்கு கண்ணிரண்டு தெரியுதடி கண்ணம்மா, எனக்கு கண்ணிரண்டு தெரியுதடி கண்ணம்மா.
சொல்லுங்க. நெடுநாமோ அழியும் ஒரு நாளுன்னு சொல்றாரு. ஏன்னா வழி தோணிக்கல நாமெல்லாம் என்ன, இதெல்லாம் அடையாளம் தான். நாம நினைச்சுக்கிட்டது நாம மட்டும்தான் என்ன ஐயாவுடைய பிள்ளைங்கிறதுக்கு அடையாளம் கிடையாது. மனம் முதல்ல என்ன செய்யணும், ரொம்ப சுத்தமா வெள்ளையா இருக்கணும். அதாவது யாருக்கும் நன்மை செய்யறமோ இல்லையோ மனசால கூட என்ன செய்யக்கூடாது, தீங்கு செய்யாம இருந்தாலே இந்த உலகத்துல ஐயாவுடைய பிள்ளைகள் சொல்றதுக்கு நாம தகுதி உடையவங்க.
அந்த வெடரெடி அண்ணா சகோதரி எந்திரிச்சாங்க.
வேற அது குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் இருக்கும். ஐயா பேரு ராமகிருஷ்ணன். சகோதரர் ராமகிருஷ்ணனுக்கு ஒரு பலத்த கரகோஷத்தை கொடுங்க. சீக்கிரம் அள்ளிட்டு போனோம் பரிசு. ஏங்க நம்ம மானத்தெல்லாம் கப்பல ஏத்திராதுங்க. நமக்கு ஆதரவா நிறைய பேர் இருக்கீங்கன்ட்டு ஒரு ஆனந்தமா இருந்துச்சு. நாங்க விட மாட்டோம், இனி ஃபுல்லா நம்ம தான். சரிதானா? ஐயா அழகா சொல்லுவார்.
தரணியது அழிந்தாலோ சத்தியம்தான் அழியாதப்பா. சத்தியமா நடந்திடுங்க நான் சடையாண்டி சொல்லுகிறேன். சத்தியத்தை தான் மறந்து மத்தியத்தை செய்யாதே, மத்தியத்தை செய்தாயானால் மனநாகம் தீண்டிவிடும். சத்தியத்தில் கொடியிருந்தால் சுவாமி நான் துணை இருப்பேன். சத்திய தீர்ப்பு பெற்ற சுவாமி இங்கே இருந்தீரே. நானானே நானானே தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
ஐயா சொல்றாரு, இந்த உலகத்திலே அழியாத வஸ்து என்ன? சத்தியம். மக்கள் நாம நினைச்சுக்கிறது இது காசா பணமா? ஏதாவது ஒரு இக்கட்டு வந்த உடனே எல்லாரும் இழுத்துறது. குடும்பத்துல இருக்கிறவங்க முதற்கொண்டு ஆதியில போயிருப்பாங்க இல்லையா மண்ணுக்குள்ள, அவங்க வேலை வரைக்கும் என்ன செய்கிறது? சத்தியத்தை இழுத்துறது. ஆனா உண்மையில ஐயா சொல்றார், சத்தியத்தை என்ன செய்யக்கூடாது, தேவையில்லை.